5 பேரை காப்பாற்றவே பாஜகவோடு கூட்டணி. எடப்பாடிக்கு நேரம் பார்த்து அன்வர் ராஜா கொடுத்த குடைச்சல். யாரோ 5 அல்லது 10 பேரை காப்பாற்றுவதற்காக பாஜகவுடன் கூட்டணிக்கு அதிமுக பொதுச்செயலர் edappadi palanisamy சம்மதித்துள்ளார் என்று முன்னாள் எம்பி அன்வர் ராஜா குற்றம் சாட்டியுள்ளார். பாஜகவுக்கு அடிமை சாசனத்தை அதிமுக எழுதி கொடுத்துவிட்டது என்று கூறிய அன்வர் ராஜா, அதிமுக தொண்டர்கள் மத்தியில் பாஜகவுடனான கூட்டணி உற்சாகத்தை கொடுக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச்செயலர் edappadi palanisamy தென் மாவட்டங்களில் தனது மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். இந்த நிலையில் ராமநாதபுரம் முன்னாள் எம்பி அன்வர் ராஜா சில நாட்களுக்கு முன்பாக திமுகவில் இணைந்து கொண்டார். ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணியை வைத்ததால் அதிமுகவுக்கு இஸ்லாமியர்களின் ஆதரவு இல்லை என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் ராமநாதபுரம் போன்ற இஸ்லாம் அதிக அளவில் வசிக்கும் தொகுதிகளில் முகாமிட்டுள்ள edappadi palanisamy எப்படி சமாளிக்கப் போகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் இஸ்லாமியரின் அரணாக பாஜகவை உடன் வைத்துக் கொண்டு edappadi palanisamy பேசும் பொழுது அது எடுபடுமா என்ற விவாதமும் நடைபெற்று வருகிறது. அது மட்டுமில்லாமல் வன்னியர்களுக்காக 10.5% இடஒதுக்கீடை விவகாரத்தில் edappadi palanisamy முன்னுக்கு பின் முரணாக பேசி வருகிறார். ஓபிஎஸ் தரப்பையும் சேர்க்க edappadi palanisamy மறுக்கும் நிலையில் அதிமுக மிகப்பெரிய சோதனையாக இருந்து வருவதாக பார்க்கப்படுகிறது. இதனை edappadi palanisamy எப்படி சமாளிக்கப் போகிறார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் திமுகவில் அன்வர் ராஜா மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒன்றை edappadi palanisamy மீது வைத்துள்ளார். இது தொடர்பாக அன்வர் ராஜா பேசுகையில், அதிமுக பாஜக கூட்டணியில் அதிமுக தீர்மானிக்கும் இடத்தில் கூட இல்லை. என்னை பொறுத்தவரை அதிமுக அடிமை சாசனம் எழுதி கொடுத்துவிட்டு தான் இந்த கூட்டணியை வைத்திருக்கிறார்கள். யாரையோ 5 பேர் 10 பேரை காப்பாற்றுவதற்காகவே இந்த கூட்டணி வைக்கப்பட்டுள்ளது. கட்சியை காப்பாற்றுவதற்காக இப்படி கூட்டணியை வைப்பார்களா? 2024இல் இனி பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று edappadi palanisamy அறிவித்தாரா இல்லையா? அன்றைய நாளில் அதிமுக தொண்டர்கள் தீபாவளி போல் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். ஆனால் பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி என்று அதிமுக அறிவித்த போது அது துக்க வீட்டை போல் இருந்தது. எங்கேயாவது மகிழ்ச்சி இருக்கிறதா? தொண்டர்கள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. மேலே இருப்பவர்கள் எவ்வளவுதான் பேசினாலும் அதனை தொண்டர்கள் ஏற்கவில்லை. அதனால் அதிமுக பாஜக கூட்டணி களத்தில் இணைந்து செயல்படுவது கடினம் என்று தெரிவித்தார்.